Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு அவங்க அப்பாவான எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் எத்தனை படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் அவங்க அப்பாவான எஸ் ஏ சந்திரசேகர் வந்து 17 படங்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்திங்கன்னா 1984ஆம் ஆண்டு தன்னுடைய 10வது வயசில் வெற்றி அப்படிங்கிற படத்தில் சைல்ட்ஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து அமுதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1994ஆம் ஆண்டு தன்னுடைய 10 வயசில் குடும்பம் அப்படிங்கிற படத்துலையும் சைல்ட்ஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்லங்க. நாரதா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 1985ஆம் ஆண்டு தன்னுடைய 11வது வயசில் நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற படத்தில் சைல்ட்ஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்ல. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்லங்க. நாலாவது படம் வசந்த ராகம் 1986ஆம் ஆண்டு தன்னுடைய 12வது வயசில் வசந்த ராகம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துலேயே சைல்ட்ஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்லங்க. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. அஞ்சாவது படம் 1987ஆம் ஆண்டு தன்னுடைய 13 வயசில் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படிங்கிற படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் சைல்ட்ஹுட் ஆக்டராக ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. ஆறாவது படம் 1985ஆம் ஆண்டு தன்னுடைய 14வது வயசில் இது எங்கள் நீதி அப்படிங்கிற படத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதுலேயும் சைல்ட்ஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்ல. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. ஏழாவது படம் 1992ஆம் ஆண்டு தன்னுடைய 18 வயசில் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்காப்லங்க. இதில் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் கீர்த்தனா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்துருக்காப்லங்க. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதாங்க. எட்டாவது படம் 1993ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் செந்தூரபாண்டி படத்தில் நம்ம டேரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல நம்ம தளபதி விஜயை வச்சு. இந்த படத்துக்கு நம்ம தளபதிக்கு ஜோடியாக யுவராணி நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை தேவாதாங்க. ஒன்பதாவது படத்தை பார்த்தலாம். ஒன்பதாவது படம் 1994ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் ரசிகன் படங்க. ரசிகன் படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சங்கவி நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதாங்க. பத்தாவது படம் 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் தேவா படம் தாங்க. தேவா படத்தையும் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சுவாதி நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் தேவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசையும் தேவா தாங்க. 11வது படத்தை பார்த்தலாம். 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் விஷ்ணு படம் தாங்க. விஷ்ணு படத்தை நம்ம தளபதியினுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் சங்கவி ஜோடி சேர்ந்துக்காப்ல. இதில் விஷ்ணு கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கும் இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்லங்க. 11 படங்களை பார்த்தாச்சு. 12வது படம் 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் மாண்புமிகு மாணவன் தாங்க. இந்த படத்தையும் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் சொப்பனபேடி அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்லங்க.
இந்த படத்தில் சிவராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதாங்க. 13வது படத்தை பார்த்துடலாம். 13வது படம் 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் ஒன்ஸ் மோர் படம் தாங்க. ஒன்ஸ் மோர் படத்தையும் நம்ம தளபதியினுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சிம்ரன் ஜோடி சேர்ந்துருக்காப்லங்க. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. இதில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 14வது படத்தை பார்த்துடலாம். 14வது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் நெஞ்சினிலே தாங்க. இந்த படத்தை நம்ம தளபதியினுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்துக்கு நம்ம தளபதிக்கு ஜோடியாக இஷா கோபிகா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் கருணாகரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதாங்க. 15வது படத்தை பார்த்துக்கலாம். 15வது படம் 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் சுக்ரன் படம் தாங்க. சுக்ரன் படத்தில் நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் கெஸ்ட் ரோலாக வந்தாலும் நம்ம தளபதி ஒரு மாஸ் காட்டியிருப்பாப்லங்க. இதில் சுக்ரன் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்கிறாப்ல. 16வது படம் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் பந்தயம் தாங்க. பந்தயம் படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காப்ல நம்ம தளபதி விஜய். இந்த படத்தையும் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் ஹிம்செல்ஃபாவே நடிச்சிருக்காங்களே. இந்த படத்துக்கு இசை வந்து நம்ம விஜய் ஆண்டனி தாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 16 படங்கள் நம்ம தளபதி விஜயை வச்சு எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்லங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.